எசேக்கியேல் முப்பத்தி நான்கு இரண்டு. மனுபுத்திரனே, இஸ்ரவேலின் மேய்ப்பருக்கு விரோதமாக தீர்க்க தரிசனம் உரை. நீ தீர்க்க தரிசனம் உரைத்து அவர்களோடே சொல்ல வேண்டியது என்னவென்றால், கர்த்தராகிய ஆண்டவர் மேய்ப்பருக்கு சொல்கிறார், தங்களையே இஸ்ரவேலின் மேய் தங்களையே மேய்க்கிற இஸ்ரவேலின் மேய்ப்பருக்கு ஐயோ. மேய்ப்பர் அல்லவா மந்தையை மேய்க்க வேண்டும். தங்களையே மேய்க்கிற இஸ்ரவேலின் மேய்ப்பர். இதுல ரெண்டு பக்கங்கள் இருக்கிறது. ஒரு மேய்ப்பரை ஆண்டவர் தான் மேய்க்கணும். ஒரு ஊழியக்காரன் தன்னைத்தானே மேய்க்க கூடாது. ஒரு ஊழியக்காரனை கர்த்தர் மேய்க்கணும். இன்னொரு விஷயம், ஊழியக்காரன் ஆத்துமாக்களை மேய்க்கணும். இந்த ரெண்டு பகுதி அடங்கியிருக்கு. இவங்க ரெண்டுமே செய்யலை. ஏறக்குறைய பதினஞ்சு வசனங்கள் அதை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் ஆடுகளை மேய்க்க தவறினார்கள். ஆண்டவரால் மேய்க்கப்பட இடம் கொடுக்கவில்லை. தங்களை தாங்களே மேய்த்து கொண்டார்கள். தங்களை தாங்களே மேய்த்து கொள்வது என்றால் என்ன? நீதிமொழிகள்ல ரொம்ப அழகா ஆண்டவர் எழுதி வச்சிருக்கிறாரு. உன்னை நீ ஞானி என்று எண்ணாதே. ஏழாம் வசனம். நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே, கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு. அதே நீதிமொழிகள் மூன்றுல ஐந்தாவது வசனம், உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாய் இருந்து. தன்னையே ஞானின்னு நினைக்கிறது, தன்னுடைய புரிந்து கொள்ளுதல், தன்னுடைய முடிவுகள் அது சரி. கர்த்தர் முடிவெடுப்பதிலே கர்த்தர் வழி நடத்துவார் என்று அவரை நோக்கி பார்க்காமல் இருப்பது, தன் தானே தன்னுடைய சொந்த அறிவை வைத்துக்கொண்டு ஒரு ஒரு விஷயத்தை புரிந்து கொள்வது, ஒரு விஷயத்தை புரிந்து கொள்வதில் கர்த்தருடைய உதவியை நாடாமல் இருப்பது, தன்னைத்தானே மேய்த்து கொள்வது, தானே ஒன்றை புரிந்து கொண்டு தானே முடிவெடுப்பது, கர்த்தருக்கு முடிவெடுத்தலில் புரிந்து கொள்ளுதலில் எந்த ஒரு இடமும் கொடுக்காமல் இருப்பது. அதைத்தான் சுயம் சுயம்னு சொல்லலாம். சுயம் என்னில் சாம்பலாய் மாற சுத்தாவியே அனல் மூட்டும் என்கிற பழைய பாடல், அருமையான ஒரு பாடல். அப்படியெல்லாம் இப்போது பாடல்கள் வருவதில்லை. அந்த நான் எனக்கு எனக்கெல்லாம் தெரியும், நான் எப்படினாலும் சமாளிச்சுக்கிடுவேன், நான் பார்த்துடுவேன், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று சொல்வது கர்த்தருக்குள்ளான நம்பிக்கை, கர்த்தருக்குள்ளான தன்னம்பிக்கை என்று கூட சொல்லலாம். ஆனா கர்த்தர் உதவி இல்லாமலேயே நானே செஞ்சிருவேன்றது அது சுயம். இன்னொரு பக்கம் அவர்கள் ஆத்துமாக்களை மேய்க்க தவறினார்கள். ஆத்துமாக்களை மேய்ப்பது என்றால் சாதாரண விஷயம் இல்லை. அவங்கள இதே தான், இதே விஷயம், அதை திருப்பி போடணும். ஆத்துமாக்களை வழி நடத்தணும், ஆலோசனை சொல்லணும், விஷயங்களை அவங்களுக்கு புரிய வைக்கணும். அது ரொம்ப முக்கியம். இது இராணுவம் கிடையாது. லெஃப்ட்டுன்னொன்னே லெஃப்ட் ரைட்டுன்னொன்னே அவங்க கை காலை தூக்கிடுவாங்க. என்ன சொன்னாலும் அப்படியே ஒரு இராணுவம் மாதிரி, ஒரு இராணுவ தளபதி மாதிரி ஒரு ஊழியக்காரன் இருக்க முடியாது. ஏன்னா விசுவாசிகள் எல்லாம் இராணுவ வீரர்கள் கிடையாதே. போர்ச்சேகவனாய் தீங்கு அனுபவின்னு இருக்கு, ஆனா நடைமுறையில எல்லாம் போர்ச்சேவனாவா இருக்காங்க இல்லையே. அப்படி போர்ச்சேவன் போல பக்குவப்பட்டவர்கள் சிலர் இருக்கலாம். அவர்களுக்கு வேணா நம்ம கட்டளையிட்டு அவங்க செய்வாங்க. ஆனா பலர் அப்படி இல்லையே, அவர்கள் அப்படிப்பட்ட ஒரு பக்குவத்துல இல்லையே. இப்ப அவங்களுக்கு புரிய வைக்கணும், முடிவெடுக்கிறதுல அவங்களுக்கு உதவி செய்யணும். தப்பு தப்பா புரிஞ்சு வச்சிருப்பாங்க எல்லாத்தையும். செய்வினன்றுவாங்க, வியாதியை செய்வினன்றுவாங்க, பிசாச மனநோயின்றுவாங்க. தப்பு தப்பா புரிஞ்சு வச்சிருப்பாங்க. அப்ப அவங்க புரிந்து கொள்ளுதல சரிப்படுத்தணும், அதுக்கு உதவி செய்யணும். இதெல்லாம் ஒரே நாள்ல நடக்காது, ஒரு பிரசங்கத்துலலாம் வந்து மாறிடாது. யாருக்காவது ஒருத்தருக்கு ஒரு பிரசங்கத்துல ஒரு மாற்றம் நடக்கலாம், உடனடி மாற்றம் சிலருக்கு சில நேரங்கள்ல நடக்கலாம். ஆனா பலருக்கு பல நேரங்கள்ல ஒரு செய்தியில, ஒரு போதனையில, ஒரு ஜெபத்துலலாம் அவங்களுக்கு புரிந்து கொள்ளுதல் மாறாது. அது நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமா அது நம்ம முயற்சி பண்ணி தான் மாத்தணும். அடி மேல அடி அடிச்சாதான் அம்மி நகருன்ற மாதிரி அடி மேல அடி அடிக்கணும் வசனத்தினால. அதே போல முடிவெடுத்தல்ல அவங்களுக்கு நம்ம உதவி செய்யணும். நான் சொன்னா அவன் கேட்க மாட்டான், அதனால நான் சொல்ல மாட்டேன் அப்படின்றது அல்ல. ஊழியக்காரன் சொல்லி விசுவாசி கேட்கல, போய் ஏதாவது சிக்கல்ல மாட்டிக்கிட்டான், நான் சொன்னதை நீ கேட்கல, நல்ல அனுபவி என்று விடுவதல்ல. அவனை தூக்கி எடுத்து மறுபடியும் சரியான பாதையில போறதுக்கு அவனுக்கு உதவி செய்யணும். மேய்த்தல் அப்படின்னாலே காத்தல், வழிநடத்துதல், பராமரித்தல், மூன்று விஷயங்கள் முக்கியமான விஷயங்கள். காத்தல், நம்முடைய ஜெபத்தின் மூலமாக அவங்களை காக்கணும். எல்லாம் அவன் அவன் ஜெபம் பண்ணு என்று சொல்வது அல்ல. அவன் அவன் ஜெபம் பண்ணணும், அதுக்கும் அவனுக்கு தூண்டணும், சொல்லி கொடுக்கணும். ஆனா அவன் ஜெபம் பண்ணிக்கிடுவான், நான் ஏன் ஜெபம் பண்ணணும் என்பது அல்ல.
நம்முடைய பொறுப்பின் கீழ் இருக்கிற ஆத்துமாக்களுக்காக ஊழியக்காரர்கள் ஜெபம் பண்ணணும். வழிநடத்துதலை பத்தி சொன்னேன். பராமரித்தல், அவங்களுக்கு நல்ல ஆகாரத்தை கொடுக்கணும். இப்போ நாம் வேதத்தை வாசிக்கணும், வேதத்தை தியானிக்கணும், வேதத்தை ஆராயணும். சமைக்கிற மாதிரி தான், நல்லா சமைச்சு கொடுக்குற மாதிரி நல்ல பொருளை வாங்கி நல்லா சமைச்சு கொடுத்தா அவன் நல்லா சாப்பிட்றான், அவனுடைய பசி அடங்குகிறது, அவனுக்கு சத்து கிடைக்கிறது, பலம் உண்டாகிறது. அது போலதான் நாம் தேவ சமூகத்தில் உட்கார்ந்து தியானித்து கற்று ஆராய்ந்து வெளிச்சத்தை பெற்று வார்த்தையை பெற்று கொண்டு கொடுக்கணும். இது எல்லா மேய்ப்பன் இங்க போடப்பட்டிருக்கிறது, எல்லா ஊழியக்காரருக்கும் அது பொருந்தும், மேய்ப்பர்களுக்கு அதிகமாக பொருந்தும். ஆகவே கர்த்தர் ஊழியக்காரர்களை மேய்ப்பாராக, ஊழியக்காரர் ஆத்துமாக்களை மேய்ப்பார்களாக. ஆமென்.